அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சித்ராபௌர்ணமி நாள் என்பது ஒரு முக்கியமான நாளுன்னு சொல்லலாங்க. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் நம்முடைய பாவங்களையும் கர்ம வினைகளும் குறைப்பதற்கு மிக முக்கிய நாளாகவும் இந்த சித்ராபௌர்ணமி நாள் சொல்லப்படுதுங்க. அப்படிப்பட்ட இந்த சித்ராபௌர்ணமி நாளில் நம்ம என்ன செய்ய வேணும், என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக நிறையா சந்தேகங்கள் இருக்கா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். சித்ராபௌர்ணமி நாள் என்பது முக்கியமான நாளாகவும் சொல்லப்படுதுங்க. இது சித்திரை மாதத்தில் முழு நிலவு நாளில் கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே பன்னிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை என்று சித்ராபௌர்ணமி வருதுன்னு சொல்லலாங்க. மே பதினொன்றாம் தேதி இரவு எட்டு நாற்பத்தெட்டு மணிக்கு தொடங்கி மே பன்னிரெண்டாம் தேதி இரவு பத்து நாற்பத்தி நாலு மணி வரை பௌர்ணமி திதி இருக்குதுன்னு சொல்லலாங்க. அன்றைய நாளில் சித்திரகுப்தரை வழிபடுவது ரொம்பவே முக்கியமானதாகவும் சொல்லப்படுதுங்க. சித்திரகுப்தர் என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, மனிதர்களுடைய பாவ புண்ணிய கணக்குகளை வைத்திருப்பவர்னு சொல்லலாங்க. சித்ராபௌர்ணமி நாளில் புனித நதிகளில் நீராடினோம்னா பாவங்கள் நீங்கி புண்ணியம் கிடைக்குன்னு சொல்லலாங்க. அன்றைய நாளில் ஏழை எளியோர்களுக்கு அன்னதானம் கொடுப்பது கெட்ட கர்மாக்கள் அனைத்தையுமே குறைக்கும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சித்ராபௌர்ணமி நாளில் விரதம் இருந்து சித்திரகுப்தரை வழிபட்டோம்னா வாழ்க்கையில் நன்மைகள் பல மடங்கு பெருகுன்னு சொல்லலாங்க. சித்ராபௌர்ணமி என்பது சூரியனும் சந்திரனும் ஒன்று சேரக்கூடிய நாளுன்னு சொல்லலாங்க. அன்று சித்திரகுப்தரை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சித்திரகுப்தர் ஒவ்வொருவரின் கர்மாக்களையும் கணக்கெடுத்து யமனுக்கு உதவி செய்கிறாருன்னு சொல்லப்படுதுங்க. சித்ராபௌர்ணமி நாளில் மக்கள் நதிக்கரையில் அல்லது ஏரிக்கரையில் சித்திரகுப்தருக்கு பூஜை செய்து வழிபாடு செய்வாங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி நாளில் விரதம் இருப்பது வழக்கமாகவும் கடைப்பிடிச்சிட்டு வராங்களாம். காஞ்சிபுரத்தில் உள்ள சித்திரகுப்தர் கோவிலில் அதிகமான பக்தர்கள் வந்து வழிபாடு செய்கிறாங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல மற்றும் கெட்ட கர்மாக்களை சமநிலைப்படுத்த தவறிவிட்டோம்னா மீண்டும் பிறப்பெடுக்கக்கூடிய நிலை ஏற்படலான்னு சொல்லலாங்க. ஒரு முறை தேவர்களின் தலைவனான இந்திரன் தேவகுருவான பிரகஸ்பதியை அவமானப்படுத்தியதாகவும் சொல்லப்படுதுங்க. அதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் நடந்துச்சாம். அதற்கு பிறகு குரு பிரகஸ்பதி இந்திரனை பூமிக்கு அழைத்து சென்று பாவங்களை குறைக்க சொன்னாராமா. இந்திரனும் குருவின் பேச்சை கேட்டு பூமிக்கு வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பூமியில் கடம்ப மரத்துக்கு கீழே ஒரு சிவலிங்கத்தை பார்த்தாராமா. அப்பொழுது சிவபெருமான் தான் தனது பாவங்களை குறைக்க உதவக்கூடியவர் என்பதை உணர்ந்து கொண்டார் இந்திரன்னு சொல்லலாங்க. உடனே தாமர மலர்களை கொண்டு சிவபெருமானை வழிபட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த சம்பவம் சித்திர மாத பௌர்ணமி நாளில் மதுரையில் நடந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இதனால தான் பக்தர்கள் மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் கோவிலில் சித்ரா பௌர்ணமி நாளில் பூஜை செய்வதை வழக்கமாகவும் வச்சுட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. அதே போல் சித்ரா பௌர்ணமி நாளில் பூஜை செய்தோம்னா கெட்ட கர்மாக்களிலிருந்து விடுபட முடியும்னு சொல்லலாங்க. மனசில் இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள் அனைத்துமே நீங்கள் கடவுளிடம் அன்றைய நாளில் பிரார்த்தனை செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. பாவங்களை போக்கவே சித்ரா பௌர்ணமி பூஜை செய்யப்படுவதாகவும் சொல்லப்படுதுங்க. சிலர் யாகம் செய்து மந்திரங்களை உச்சரித்தும் கடவுளை வழிபடுவாங்க. சித்ரா பௌர்ணமி நாளில் புனித நதிகளில் நீராடினோம்னா பாவங்கள் அனைத்துமே விலகிவிடுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் கிரக தோஷம் இருக்கக்கூடியவங்க சித்திரகுப்தரை அன்றைய நாளில் வழிபட்டால் அதனுடைய தாக்கமானது குறையும்னு சொல்லப்படுதுங்க. சித்ரா பௌர்ணமி நாளில் எண்ணெய் மற்றும் காரமான உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாதான். அன்றைய ஒரு நாள் மட்டும் விரதத்தை கடைபிடிப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழைகளுக்கு உணவு மற்றும் உடைகளை தானம் செய்வது ஏழு ஜென்ம பாவத்தை போக்கக்கூடியதுன்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் அன்றைய நாளில் நவதானியங்களை சமைத்து கடவுளை வழிபடுவது எண்ணற்ற பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் ராகு காலம் மற்றும் யமகண்டத்தில் பூஜை செய்வதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகுங்க. சித்ரா பௌர்ணமி நாள் சித்திரகுப்தரின் அருளை பெறுவதற்கு ஒரு பொன்னான நாளாகவும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கர்ம வினைகளை துடைத்து தலையெழுத்தை மாற்றுவதற்கு ஏற்ற நாளாகவும் சித்ரா பௌர்ணமி நாள் சொல்லப்படுதுங்க. சித்ரா பௌர்ணமி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே பனிரெண்டாம் தேதி வருதுங்க. இந்த நாளில் புனித நதிகளில் நீராடி நம்ம விரதம் இருந்து தான தர்மங்கள் செய்து சித்திரகுப்தரை வழிபாடு செஞ்சோம்னா நம்முடைய பாவங்கள் அனைத்துமே நீங்கி நன்மை கிடைக்கும்னு சொல்லலாங்க. இந்த நாளில் செய்யக்கூடிய வழிபாடுகள் அனைத்துமே அளவில்லாத பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. சித்ரா பௌர்ணமி நாளில் மக்கள் நல்ல செயல்களை செய்வதன் மூலமாக தங்களுடைய பாவ கணக்குகளை குறைக்க முடியும்னு சொல்லப்படுதுங்க. சித்ரா பௌர்ணமி நாளில் கோவில்களுக்கு சென்று இறைவனை வழிபடுவது அளவில்லாத பலன்களை கொடுக்குமா. அது மட்டும் இல்லாமல் கிரிவலம் போகலாம், புனித நீராடுவது, தான தர்மம் செய்வது போன்ற செயல்கள் செய்வதன் மூலமாக நல்ல பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க.
சித்ராபௌர்ணமி நாளில் நம்ம கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புனித நதிகளில் நீராடுவது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு சென்று சித்திரகுப்தரை வழிபாடு செய்ய வேணும். அன்றைய நாளில் விரதம் இருந்து இறை வழிபாடு செய்வது அளவில்லாத பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அன்றைய நாளிலேயே ஏழைகளுக்கு தான தர்மங்கள் செய்யலாம். நல்ல செயல்களை செய்வதன் மூலம் நம்முடைய பாவங்கள் அனைத்துமே குறையணும்னு சொல்லலாங்க. இந்த நாளில் கிரிவலம் செல்வது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. சித்ராபௌர்ணமி நாளில் நம்ம செய்யக்கூடாத சில விஷயங்கள்னு இருக்குதுங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. கெட்ட செயல்களை செய்யக்கூடாதுங்க. பொய் யாரிடமும் சொல்லக்கூடாது. மற்றவர்களை ஏமாற்றக்கூடாது. கோபம் கொள்ளக்கூடாதுங்க. அது மட்டும் இல்லாமல் வேற ஏதாவது மீது பேராசை படக்கூடாதுன்னு சொல்லலாங்க. சித்ராபௌர்ணமி விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க சித்ராபௌர்ணமி நாளில் பக்தர்கள் பால் மற்றும் பழ பொருட்களை சாப்பிடக்கூடாதுங்க. அதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது ஆகும். அது மட்டும் இல்லாமல் பூஜை செய்த பிறகு அரிசி, காய்கறிகள் மற்றும் தட்சிணை போன்றவற்றை பிராமணர்களுக்கு தானமாக வழங்குவது ரொம்பவே நல்லதாகுங்க. சித்ராபௌர்ணமி விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்கள் மற்றும் உடல் நிலை சரியில்லாதவங்க உப்பு சேர்க்காத தயிர் சாதத்தை கூட சாப்பிடலாங்க. அது முடியாதவங்க உப்பு இல்லாமல் கூட நம்ம விரதத்தை தொடரலாங்க. உப்பு இல்லாமல் உணவு உண்பது இந்த விரதத்தின் முக்கிய நிபந்தனையாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த சித்ராபௌர்ணமி பூஜையை பெண்கள் மட்டும் இல்லாமல் ஆண்களும் கூட இந்த பூஜையை செய்யலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாது. பெண்கள் தங்கள் வீட்டின் வாசலை சுத்தம் செய்து அரிசி மாவால் சித்திரகுப்தரின் உருவத்தை அன்றைய நாளில் வரைவது ரொம்பவே நல்லதாகுங்க. அது மட்டும் இல்லாமல் சித்திரகுப்தருடைய பேனா மற்றும் காகிதத்துடன் இருப்பது போல கோலம் வாசலில் வரைவது ரொம்பவே நல்லதுங்க. அதுவும் தெற்கு திசையில் வாசல் இருக்கும்படி பார்த்து கோலம் போடுவது நல்ல பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இதனால் சித்திரகுப்தர் வீட்டுக்கு வருவார் என்பதும் நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் சித்திரகுப்தரை வழிபாடு செய்வதன் மூலமாக ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கேது தோஷமானது நீங்குன்னு சொல்லலாங்க. சித்ராபௌர்ணமி நாளில் சித்திரகுப்தரை வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுடைய கர்ம வினைகள் நீங்கி வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைக்கும்னு சொல்லலாங்க. சித்ராபௌர்ணமி நாளில் வீடுகளில் தீபம் ஏற்றி தெய்வங்களை வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதாகுங்க. அது மட்டும் இல்லாமல் சித்ராபௌர்ணமி நாளில் நமது கர்ம வினைகளை சரி செய்து நல்ல பலன்களை பெற முடியும்னு சொல்லலாங்க. இந்த நாளில் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் புண்ணிய பலன்களை தருமா. இந்த சித்ராபௌர்ணமி நாளில் நிலா ஒளியில் உட்கார்ந்து இந்த ராம நாமத்தை நீங்கள் எழுதும் பொழுது, ராம நாமத்தில் மனதார சொல்லும் பொழுதும் உங்களுடைய பாவங்கள் அனைத்துமே குறையும்னு சொல்லலாங்க. சாதாரணமாக ராமநாமத்தை உச்சரித்தாலே பல மடங்கு புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. இந்த சித்ராபௌர்ணமி நில ஒளியில ராம நாமத்தை உச்சரிக்கும் பொழுது பல மடங்கு புண்ணியம் வரும்னு சொல்லலாங்க.
சித்ராபௌர்ணமி சித்திரை மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமியாகுங்க. சித்திர நட்சத்திரத்துடன் இணைந்து வருவது ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த சித்ராபௌர்ணமி நாள் யம தர்மராஜரின் உதவியாளராக இருக்கக்கூடிய சித்திரகுப்தரின் பிறந்த நாளுன்னு சொல்லலாங்க. இந்த நாள் பாவ புண்ணியங்களை கணக்கிடக்கூடிய நாளாகவும் பார்க்கப்படுது. இந்த நாளில் சித்திரகுப்தரை வழிபாடு செஞ்சவனா பாவங்கள் அனைத்தும் குறைந்து புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. சித்ராபௌர்ணமி நாளில் தான தர்மங்கள் கொடுப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.